ஞானகுரு அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் ஒரு சக்கரம் மூன்று சுழன்று எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகும். அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியும் பெற வேண்டும் என்று அடுக்கடுக்காக நாம் நினைவு கொண்டு வர வேண்டும். பின் அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வா ஈஸ்வரா என்று நமது கண்ணின் நினைவை புருவ மத்தியிலே செலுத்தி அந்த இயக்கத்தின் தொடர் கொண்டு நம் நினைவுகளை பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் வாழ்ந்த அக்காலத்திற்கு நம் நினைவினை செலுத்தி அகஸ்தியரை நினைவு கொண்டு வந்து அந்த அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் ஏங்கி தியானிக்க வேண்டும். அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள்சக்தி எங்கள் இரத்த நாளங்களிலே கலந்து எங்கள் உடல் முழுவதும் படர்ந்து எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று சொல்லும் பொழுதெல்லாம் நம் உயிரை எண்ணி அந்த சக்தி அகஸ்தியரின் அருள் சக்தி இரத்த நாளங்களிலே கலக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கண்ணை மூடி உடலுக்குள் நம் உடலிலே இருக்கக்கூடிய ஒரு 5 அல்லது 6 லிட்டர் அளவுள்ள அந்த இரத்தத்திலே ஒரு சக்கரம் சுழல்வது போன்று தலையிலிருந்து கால் வரை நம் நினைவுகளை நம் இரத்த நாளங்களிலே செலுத்தப்பட்டு கண்ணின் நினைவு கொண்டு அகஸ்தியமா மகரிஷி நற்சக்தி தலையிலிருந்து கால் வரை என் இரத்தங்கள் முழுவதும் படர வேண்டும் ஈஸ்வரா, என் இரத்த நாளங்கள் உள்ள ஜீவான்மா ஜீவனுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த அடிப்படையிலேயே மீண்டும் மீண்டும் நாம் சுழலச் செய்து நம் நினைவுகளை கண்ணின் நினைவு கொண்டு இரத்த நாளங்களிலே இந்த ஆற்றலை நாம் இப்படி பெருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். குறைந்தபட்சம் ஒரு 5 முறையாவது திரும்ப திரும்ப எண்ணி செயல்படுத்தும்படி சொல்லுகின்றார். அதற்கு பின் இந்த உடல் உறுப்புகளில் எங்கெல்லாம் நம் உடலிலே பாதிப்புகளோ நோய்களோ குறைகளோ வலியோ வேதனையோ ஏற்பட்டுள்ளதோ அங்கெல்லாம் அந்த அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள்சக்தி படர வேண்டும். அந்த கண்ணின் நினைவு கொண்டு அந்தந்த இடத்திலே அந்தந்த உறுப்புகளிலே அந்தந்த பாகங்களிலே நினைவை நாம் செலுத்த வேண்டும். இப்படி ஒரு சுவாசத்தை எடுத்து அந்த அருளொளி பெற வேண்டும் என்று உடல் முழுவதும் நாம் பரவச் செய்ய வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். ஆக எத்தகைய நோயாக இருப்பினும் நோய்க்கு காரணமாக அணுக்கள் இருப்பினும் அந்த அகஸ்தியமா மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று அந்த சக்திகளை உடலுக்குள் நாம் அடிக்கடி இப்படி செலுத்தி பழகுதல் வேண்டும். அந்த உயர்ந்த சக்தி நாம் நுகரும் பொழுது சிறுக சிறுக நம் உடலிலே அதனுடைய அளவுகள் கூடி நோயின் காரணமான அல்லது நோயை உருவாக்கும் அணுக்களின் செயலாக்கங்களை சிறுக சிறுக அது தணியச் செய்யும். இதற்கு முன் அறியாது சேர்ந்த எத்தனையோ தீய வினைகளோ நோய்களோ பாவ வினைகளோ அவைகள் உருவாக்கும் அணுக்கள் இருப்பின் அவைகளுடைய வீரிய சக்தியை குறைய செய்யும். நோய் உருவாக்கும் அணுக்கள் பலவீனமடையும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இரவு முழுவதும் அகஸ்தியமா மகரிஷியின் அருள்சக்தி, துருவ மகரிஷியுடைய அருள்சக்தி, துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த நினைவுடனே உறங்கச் செல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். இப்படி செய்தால் உங்களுடைய நினைவாற்றல் அரும்பெரும் சக்தியாக வளரும். துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் உங்கள் உணர்வலைகளை அழைத்துச் செல்லும். இயற்கையின் உண்மையின் உணர்வினை உங்களை உணரச் செய்யும் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, அகண்ட அண்டத்தின் ஆற்றல் இந்த உடலான நம் பிண்டத்திற்குள் எப்படி இயங்குகின்றது என்ற உண்மையின் உணர்வினையும் அறிய முடியும். ஆக இந்த பதிவை, இந்த உபதேசத்தை, இதை யாரெல்லாம் கேட்க அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றதோ அவர்கள் அனைவருக்குமே இது கிடைக்க வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்திக்கின்றேன், தியானிக்கின்றேன் என்று ஞானகுரு இந்த பதிவையும் கொடுக்கின்றார். நான் உங்களுக்காக அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும் பொழுது அதே நினைவு கொண்டு அந்த சக்தி நீங்களும் தியானத்தின் மூலம் உங்கள் இரத்த நாளங்களிலே அந்த அருள் சக்தியை பெருக்கி பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் வாழக்கூடிய நினைவாற்றலாக அது பெருகி பிறவியில்லா நிலையை அடைய வேண்டும் என்று, அந்த நிலையில் பெற வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன்.